பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதிசூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே ரெக்கார்ட் ஆகலைங்களா சார்? பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து ஆலங்குடி குரு பகவான், இங்க வந்து குரு பகவானா வந்துடுறாரு. ஆலங்குடி குரு பகவான் வந்துடுறாரு. அவர் வந்து தேவர்கள் வழிபட்ட ஸ்தலமா இருக்கு. ஏன்னா குரு பகவானே என்னன்னா வழிபாடுன்னு அர்த்தம். ஆலங்குடி குரு பகவான் தேவர்கள் வழிபட்ட ஸ்தலம்.
உங்களுக்கு புரிஞ்சுதா இது வந்து ஒவ்வொரு அர்த்தமும்? யார் அதை வழிபட்ட ஸ்தலம்? அப்போ நம்மளுடைய பிரபஞ்ச சக்திகள் ஒவ்வொரு சக்திகளும் வழிபட்ட ஸ்தலமா இருக்கு. அப்ப அதுக்கு எவ்வளவு விசேஷங்கள் இருக்கு. இப்ப தேவர்கள் வந்து வழிபட்டா அது எந்த மாதிரி ஒரு வலிமை, குபேரர் வழிபட்டா எந்த மாதிரி வலிமை, வாயு பகவான், அதே மாதிரி தேவர்கள், அசுரர்கள், இப்படி மாறி மாறி ஒவ்வொரு கடவுளையும் அவங்க வழிபட்ட ஸ்தலம். எதனால? சாப விமோச்சனம் பெற்றது. மெயின் கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க, சாப விமோசனம். அப்ப நம்மளுடைய திதி சூனியத்துல இருந்து நம்ம விமோச்சனம் பெறக்கூடிய ஒரு ஸ்தலமா அங்க இருக்கு. ஓகேவா? உங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான விஷயம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ஆறாவது திதி. ஏதாவது